பட்டலந்த வதைக்கூடம் தொடர்பில் CIDயில் மனு தாக்கல். அதிகரிக்க உள்ள உணவுப் பொருட்களின் விலைகள் வெளியான காரணம். ராஜாங்கன சத்தாரத்ன தேரருக்கு விடுக்கப்பட்டுள்ள எச்சரிக்கை. இந்தியாவிற்கு ரணில் தரப்பு விடுத்துள்ள அழைப்பு. தற்காப்பு என்பது கொலையாகாது, நியாயப்படுத்தும் ஐக்கிய தேசிய கட்சியின் தவிசாளர். இலங்கை விஜயம் குறித்து இந்திய பிரதமர் வெளியிட்டுள்ள தகவல். பட்டலந்த வதை முகாம் தொடர்பில் விசாரணைகள் மேற்கொள்ளுமாறு கோரி முன்னிலை சோசலிச கட்சியினுடைய நிர்வாக உறுப்பினர் இந்திரானந்த டி சில்வா குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் மனு ஒன்றை தாக்கல் செய்துள்ளார். குறித்த நபர் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் நேற்று மனு ஒன்றை சமர்ப்பித்துள்ளார். இது தொடர்பில் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்த அவர், பட்டலந்த வதை முகாம் போன்ற பல வதை முகாம்களில் நடந்த கொடூரங்கள் இதுவரை ஊடகங்கள் வாயிலாக பொதுமக்களுக்கு தெரிவித்து வந்த போதும் அதை கவனத்தில் கொள்ளவில்லை. ஆகையால் CIDயில் மனு ஒன்றை கையளித்துள்ளேன். வதை முகாம் தொடர்பில் உடனடியாக விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டு சம்பந்தப்பட்ட நபர் கைது செய்யப்பட வேண்டும். கண்முன் நடந்தேறிய கொடூரங்களையே தெரிவித்திருந்தேன். பல வருடங்களாக இராணுவ காவல்துறை பிரிவின் நிரந்தர புகைப்பட கலைஞராக பணியாற்றியுள்ளேன். கொழும்பில் இருந்த வதை முகாம் மற்றும் பட்டலந்த வதை முகாமிற்கு கைது செய்யப்பட்டு கொண்டுவரப்பட்ட நபர்கள் கண்முன்னே சித்திரவதை அளித்து கொடூரமாக கொலை செய்யப்பட்டமை தொடர்பில் 1996ஆம் ஆண்டு ஆணைக்குழு முன்னிலையில் சாட்சியம் அளித்திருந்தேன். முன்னாள் பதில் காவல்துறை மா அதிபர் சற்குணராஜா ஆகியோர் சீருடையில் உள்ள நபர் ஒருவர் இவற்றை வெளிப்படுத்துவது குற்றம் என தெரிவித்திருந்தார். அன்று பட்டலந்த வதை முகாமில் கொல்லப்பட்டவர்களின் தரப்பினரே தற்போது ஆட்சியில் உள்ளனர். 60,000 உயிர்கள் பறிக்கப்பட்டமைக்கு நீதி வழங்க வேண்டிய காலம் இது. ஆகையால் உடனடியாக பட்டலந்த விவகாரம் தொடர்பில் குற்றப்புலனாய்வு திணைக்களம் விசாரணைகளை முன்னெடுக்குமாறு கோரிக்கை விடுக்கின்றேன் என அவர் தெரிவித்திருந்தார். அரிசி கட்டுப்பாட்டு விலையை முறையாக நடைமுறைப்படுத்தாவிடின் எதிர்வரும் 2 வாரங்களில் ஹோட்டல் உணவுப் பொருட்களின் விலை மேலும் உயரும் என எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. குறித்த விடயத்தை அகில இலங்கை சிற்றுண்டிச்சாலை உரிமையாளர் சங்கத்தின் தலைவர் ஹர்ஷன ருஷான் தெரிவித்துள்ளார். அரிசிக்கான கட்டுப்பாட்டு விலை விதிக்கப்பட்டுள்ள போதிலும் சந்தையில் எவரும் கட்டுப்பாட்டு விலைக்கு அமைய அரிசி விற்பனை செய்வதில்லை என அவர் குறிப்பிட்டுள்ளார். அந்த வகையில் சம்பா மற்றும் கீரி சம்பா ஆகிய அரிசி வகைகளை கட்டுப்பாட்டு விலைக்கு பெறுவது கடினமாக இருப்பதாகவும் அவர் சுட்டிக்காட்டினார். ஆகவே அரிசிக்கான கட்டுப்பாட்டு விலையை சந்தையில் முறையாக நடைமுறைப்படுத்தாவிடின் எதிர்வரும் ஓரிரு வாரங்களில் ஹோட்டல் உணவுப் பொருட்களின் விலைகளை அதிகரிக்க நேரிடும் என அவர் குறிப்பிடுகின்றார். பால்மாவின் விலை 50 ரூபாவினால் அதிகரிக்கப்பட்டுள்ளதாகவும் விலையேற்றத்திற்கு அமையவே ஹோட்டல் உணவுப் பொருட்களின் விலைகள் தீர்மானிக்கப்படுவதாகவும் அவர் தெரிவித்திருந்தார். 2008 மற்றும் 2024க்கு இடைப்பட்ட காலத்தில் ஜனாதிபதி நிதியிலிருந்து பெற்றதாக கூறப்படும் நிதி தொடர்பாக குற்றப்புலனாய்வுத் துறையின் நிதி மற்றும் வணிக குற்றப்புலனாய்வு பிரிவு முன்னாள் அமைச்சர்கள் மற்றும் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் மீது விசாரணையை தொடங்கியுள்ளது. இந்த நிதியை வழங்குவது தொடர்பிலான 22 கோப்புகளை குற்றப்புலனாய்வு திணைக்களம் ஆராய்ந்து வருவதாக காவல்துறை தெரிவித்துள்ளது. முதற்கட்ட விசாரணையில் 22 முன்னாள் அமைச்சர்கள் மற்றும் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் பல்வேறு தொகைகளில் 100 மில்லியனுக்கும் அதிகமான தொகையை பெற்றுள்ளதாகவும் பணத்தை பெறுவதில் ஏதேனும் முறைகேடு நடந்ததா என்பது குறித்து விசாரணை மேற்கொள்ளப்பட்டு வருவதாகவும் தெரிய வந்துள்ளது. விசாரணையின் ஒரு பகுதியாக ஜனாதிபதி நிதி கணக்கில் இருந்து வழங்கப்பட்ட காசோலைகளின் விவரங்களை அணுக குற்றப்புலனாய்வு திணைக்கள அதிகாரிகள் கோட்டை நீதவான் நீதிமன்றத்திடம் ஒப்புதல் கோரியிருந்தனர். இந்தியாவிலிருந்து உயர்மட்ட பிறப்பு பாதுகாப்பு குழு இலங்கை வந்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. இந்திய பிரதமர் நரேந்திர மோடியின் இலங்கை வருகைக்கான பாதுகாப்பு ஏற்பாடுகளை மேற்பார்வையிட இந்த குழு இலங்கைக்கு வந்துள்ளது. அத்துடன் உள்ளூர் பாதுகாப்பு நிறுவனங்களுடன் ஒருங்கிணைக்கவும் இந்த பிறப்பு பாதுகாப்பு குழு இலங்கைக்கு வருகை தந்துள்ளதாக குறிப்பிடப்படுகிறது. இதேவேளை இந்திய பிரதமர் நரேந்திர மோடியின் இலங்கை விஜயம் காரணமாக கொழும்பு மற்றும் பல புறநகர் பகுதிகளில் சிறப்பு போக்குவரத்து திட்டம் நடைமுறைப்படுத்தப்படும் என்று போலீஸ் ஊடக பேச்சாளர் தெரிவித்துள்ளார். ராஜாங்கனை சத்தாரத்ன தேரரை எச்சரித்த கோட்டை நீதவான் பொது உரைகளின் சமூக பிறழ்வான மற்றும் தகாத வார்த்தைகளை பயன்படுத்துவதை தவிர்க்குமாறு அறிவுறுத்தியுள்ளார். இந்த நிலையில் அத்தகைய மொழி பயன்பாட்டை தவிர்க்க வேண்டும் என்ற நிபந்தனையுடன் கோட்டை நீதவான் ராஜாங்கன சத்தாரத்ன தேரருக்கு எச்சரிக்கை விடுத்து பொது உரைகளில் ஆபாசமான வார்த்தைகளை பயன்படுத்துவதை தவிர்க்குமாறு அறிவுறுத்தியுள்ளனர். தேரருக்கு பிணை வழங்கப்பட்ட போதிலும் அத்தகைய மொழியை தவிர்க்க வேண்டும் என்ற நிபந்தனையுடன் தேரருக்கு கோட்டை நீதவான் பிணை வழங்கியிருக்கின்றார். பாதிக்கப்பட்ட தரப்பினரை பிரதிநிதித்துவப்படுத்திய சட்டத்தரணி முன்னதாக தேரர் அங்கம் வகித்து ராமஞான பீடத்தினால் ஆடைகள் களையப்பட்டதாக சுட்டிக்காட்டினார். இருப்பினும் தேரர் குறித்த பீடத்தின் அனுமதியின்றி மத அங்கிகளை தொடர்ந்து அணிந்து வருவதாக அவர் தெரிவித்துள்ளார். இதனையடுத்து தேரர் தன்னுடைய பிணை நிபந்தனைகளை மீறியதாகவும் இந்த மீறல்களுக்காக அவரை விளக்கமறியலில் வைக்க வேண்டும் என்றும் நீதவான் குறிப்பிட்டார். இருப்பினும் ஆபாசமான வார்த்தைகளை பயன்படுத்துவதை தவிர்க்குமாறு கடுமையாக எச்சரித்து விதிமுறைகளின்படி அவருக்கு நீதவான் பிணை வழங்கினார். முன்னதாக மத நல்லிணக்கத்தை சீர்குலைக்கும் வகையில் கருத்துக்களை வெளியிட்டதற்காக ராஜாங்கன சத்தாரத்ன தேரர் கைது செய்யப்பட்டிருந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. பிரதமர் நரேந்திர மோடி இன்றைய தினம் இலங்கைக்கு வருகை தர திட்டமிட்டுள்ள நிலையில் அண்டை நாடுகளுடன் வலுவான இருதரப்பு சுதந்திர வர்த்தக ஒப்பந்தத்தை இறுதி செய்ய தற்போது கிடைக்கும் வாய்ப்பின் சாளரத்தை இந்தியா பயன்படுத்த வேண்டும் என்று அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது. ரணில் விக்ரமசிங்கே இலங்கையின் பிரதமராக பதவி வகித்த போது 2015ஆம் ஆண்டு தொடக்கம் 2017ஆம் ஆண்டுகளில் அவருக்கு ஆலோசகராக பணியாற்றிய பொருளாதார எழுத்தாளர் ரசீன் சாலி இந்த அழைப்பை விடுத்துள்ளார். லண்டன் ஸ்கூல் ஆஃப் எக்கனாமிக்ஸ் மற்றும் தேசிய சிங்கப்பூர் பல்கலைக்கழகத்தில் பணியாற்றிய 60 வயதான இந்த கல்வியாளர் இந்திய ஊடகம் ஒன்றுக்கு அளித்த நேர்காணலில் இதனை கூறியுள்ளார். தற்போதைய தேசிய மக்கள் சக்தி தலைமையிலான அரசாங்கம் இந்தியாவின் அனுதாபத்தை கொண்டுள்ளது என்று அவர் தெரிவித்தார். அத்துடன் 2022ஆம் ஆண்டு இலங்கையில் பொருளாதார நெருக்கடியின் போது உதவியதன் விளைவாக இலங்கையில் இந்தியாவிற்கு சாதகமான கருத்து சூழலில் மாற்றம் ஏற்பட்டுள்ளது என்று அவர் சுட்டிக்காட்டினார். தற்காப்பு என்பது குற்றமல்ல என்று ஐக்கிய தேசிய கட்சியின் தவிசாளர் வஜிர அபேவர்த்தன தெரிவித்துள்ளார். வவுனியாவில் இடம்பெற்ற நிகழ்வு ஒன்றின் போது இதனை குறிப்பிட்டுள்ளார். 1987ஆம் ஆண்டு தொடக்கம் 1990ஆம் ஆண்டு காலகட்டத்தில் பட்டிலந்து சித்திரவதை கூட்டத்தில் நடந்த குற்றங்கள் தொடர்பான குற்றச்சாட்டுகளுக்கு பதிலளிக்கும் விதமாக அவர் இந்த கருத்தை வெளியிட்டுள்ளார். மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு அரசாங்கம் தாக்கப்படும் போது அதை அரசாங்கம் கட்டுப்படுத்துகிறது, அது கொலையாகாது என்றும் இதனை தாம் கூறவில்லை என்றும் அரசியலமைப்பில் கூறப்பட்டுள்ளது என்று அவர் தெரிவித்துள்ளார். இந்திய பிரதமர் நரேந்திர மோடி இன்று முதல் 6ஆம் தேதி வரை இலங்கைக்கான விஜயத்தில் ஈடுபட உள்ளார். இந்த நிலையில் பிரதமர் நரேந்திர மோடியின் இந்த வருகை குறித்து தன்னுடைய சமூக வலைதளத்தில் பதிவொன்றை வெளியிட்டுள்ளார். அவருடைய பதிவில், என்னுடைய இலங்கை பயணம் 4ஆம் தேதி முதல் 6ஆம் தேதி வரை நடைபெறும். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவின் வெற்றிகரமான இந்திய பயணத்தை தொடர்ந்து இந்த பயணம் நடைபெறுகிறது. பன்முகத்தன்மை கொண்ட இந்தியா இலங்கை நட்பை நாங்கள் மதிப்பாய்வு செய்வோம். மேலும் ஒத்துழைப்பின் புதிய வழிகளை பற்றி விவாதிப்போம். அங்கு நடைபெறும் பல்வேறு சந்திப்புகளை நான் எதிர்பார்க்கின்றேன் என பதிவிட்டுள்ளார். இலங்கைக்கு வரும் இந்திய பிரதமர் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க பிரதமர் ஹரிணி அமரசூரியவுடன் இருதரப்பு பேச்சுவார்த்தையில் ஈடுபட உள்ளார். இதன்போது புதிய ஒப்பந்தங்கள் கைச்சாத்திடப்பட உள்ளது. இதேவேளை இந்திய அரசின் நிதியுதவியின் கீழ் மேற்கொள்ளப்பட்ட செயற்றிட்டங்களை மக்களிடம் கையளிக்கும் நிகழ்விலும் இந்திய பிரதமர் கலந்து கொள்ள உள்ளமையும் குறிப்பிடத்தக்கது.